அப்பிரதட்சணமாக, அதாவது தலைகீழாக வலமிருந்து இடமாக நிச்சயமாக சுற்றக்கூடாது. இந்த பூமியானது என்ன பண்றதுன்னு பார்த்தோம்னா தன்னைத்தானே சுற்றி கொண்டு அந்த சூரியனையும் நீள்வட்ட பாதையிலே சுற்றி வருகிறதுன்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா அறிவியல்ல. அது எப்படி சுற்றுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இடமிருந்து வலமாகத்தான் சுற்றுகிறது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, கணேசமூர்த்திங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அவர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நவகிரகங்களை சுற்றும் பொழுது ஒரு சிலர் ஏழு சுற்றுக்கள் இடமிருந்து வலமாக, அதாவது நேராகவும், இன்னும் இரண்டு சுற்றுக்களை தலைகீழாகவும் சுற்ற வேண்டும் என்று சொல்கிறார்களே, இது சரியா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால் இது முற்றிலும் தவறு. இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எப்பொழுதுமே இறை மூர்த்தங்களை நாம் சுற்றி வரும் பொழுது நேராகத்தான், அதாவது இடமிருந்து வலமாகத்தான் சுற்ற வேண்டும். அதற்குத்தான் பிரதட்சிணம் என்று பெயர். அப்பிரதட்சிணமாக, அதாவது தலைகீழாக வலமிருந்து இடமாக நிச்சயமாக சுற்றக்கூடாது. இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நம்ம அறிவியல் ரீதியாகவும் பார்க்கலாமே. முதல்ல இந்த பிரதட்சிணம், இந்த சுற்றி வந்து வணங்குதல் அப்படிங்கிறது எங்கிருந்து தொடங்கியது அப்படின்னு சொல்லி பார்த்தா, நாம் வாழுகின்ற இந்த பூமியிலிருந்து தான் தொடங்கி இருக்கிறது. இந்த பூமியானது என்ன பண்றதுன்னு பார்த்தோம்னா தன்னைத்தானே சுற்றி கொண்டு அந்த சூரியனையும் நீள்வட்ட பாதையிலே சுற்றி வருகிறதுன்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா அறிவியல்ல. அது எப்படி சுற்றுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இடமிருந்து வலமாகத்தான் சுற்றுகிறது. இதை வந்து சயின்ஸ் ரீதியாவே நிரூபிச்சிருக்கா இல்லையா. வலமிருந்து இடமாக பூமி சுற்றுவதில்லை, பூமி இடமிருந்து வலமாகத்தான் சுற்றுகிறது. அதே பொசிஷன்லயே தான், அதே மாதிரியே தான், அதே இடமிருந்து வலமாகத்தான் அந்த சூரியனையும் சுற்றி வருகிறது. அந்த பூமி தாயை பின்பற்றித்தான் நாமும் இறை மூர்த்தங்களை அப்படி சுற்றி வணங்குகிறோம். தன்னைத்தானே சுற்றி வணங்கும் பொழுது கூட ஆத்ம பிரதட்சணம்னு சொல்வார். ஆத்ம பிரதட்சணம் செய்யும் பொழுது கூட எதற்காக தன்னைத்தானே சுற்றி வணங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நமக்குள்ளாக இருக்கக்கூடிய இறைவனையும் நான் வணங்குகிறேன் அப்படிங்கிறதாக தான் இருந்த இடத்துல இருந்தே அப்படியே மூணு சுத்து பிரதட்சணமா பண்ணி நமஸ்காரத்தை பண்ணுவா. நமக்குள்ளாக உரைகின்ற அந்த இறைவனையும் நான் வணங்குகிறேங்கிறது அதற்கான தாத்பரியம். நம்ம இப்ப இந்த கேள்விக்கு வந்துடலாம். இவங்கெல்லாம் எதற்காக இப்படி சொல்றா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நவ கிரகங்களில் அந்த உண்மை கோள்கள் என்று சொல்லப்படக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த ஏழு கிரகங்களும் நேராக சுற்றுகின்றன. ராகு கேது என்கின்ற அந்த இரண்டு கிரகங்கள் மட்டும் தலைகீழாக சுற்றுகின்றன.
ராகு கேது தலைகீழாக சுத்துறதுனால நம்மளும் தலைகீழத்தான் அந்த ரெண்டு சுற்றுக்களை சுற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான ஒரு கருத்தினை, ஒரு தவறான பிரச்சாரத்தினை முன்வைக்கிறார்கள். இது முற்றிலும் தவறு. அடிப்படையா சின்ன சின்ன விஷயங்களை புரிஞ்சுக்கலாமே. ராகு கேது அவங்க அசுரர் அப்படிங்கிறதுனால அவங்க தலைகீழ சுத்துறா. நம்ம என்ன அசுரர்களா? நம்ம மனிதர்கள் தானே. இது வந்து ரொம்ப பேசிக்கான ஒரு கான்செப்டை சொல்லியிருக்கேன். முதல்ல ராகு கேத்துங்கிறது கிரகங்களா, அவைகள் சுற்றுகின்றனவான்னு பார்த்தா நிச்சயமாக ராகுவும் கேத்துவும் சுற்றி வருவதே இல்லை. அது இரண்டும் கிரகங்களே கிடையாது, வெட்டும் புள்ளிகள்னு சொல்றாரு. அது எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அது ஒரு சாயா கிரகம், நிழல் கோள்கள் அப்படிங்கிற மாதிரி பேர்ல சொல்லியிருப்பா. ஆனால் அவைகள் சுற்றுவதில்லை, அவைகள் வெட்டும் புள்ளிகளாக பார்க்கப்படுகிறது. அசெண்டிங் நோடு, டிசெண்டிங் நோடு, நோடுன்னு தான் சொல்லுவாங்களே தவிர it's not a planet. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அது கிரகங்கள் கிடையாது, அது சுற்றுவதே இல்லை. இல்லையே சார், நம்ம ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் பாக்குறோமே, தலைகீழ தானே பெயர்ச்சி ஆறுது, கன்னி ராசியில இருந்து சிம்ம ராசிக்கு வந்துட்டாருன்னு இப்பதானே நம்ம எல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அவை ஒரே இடத்திலேயே நிற்கிறது. இந்த பூமியானது சுற்றி வருகிறது அல்லவா? அப்படி பூமி சுற்றி வரும் பொழுது அது ஒரே இடத்திலேயே நிற்கிறதுனால அது நமக்கு பின்னோக்கி செல்வது போல் கண்களுக்கு தெரிகிறது. இதைத்தான் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அது பின்னோக்கி செல்வது போல் நமக்கு தெரிகிறதே தவிர அது ஒரே இடத்திலேயே நின்று கொண்டிருக்கின்ற புள்ளிகள். ஒரு ட்ரெயின்ல நம்ம வேகமா போயிட்டு இருக்கோம் பொழுது அங்கே நிற்கக்கூடிய மரம் செடி கொடியில நமக்கு பின்னோக்கி செல்வது போல் தெரிகிறது அல்லவா? இந்த கான்செப்ட் தான் ராகு கேது கிட்ட இருக்குங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இது போக சரி, ராகு கேது தலைகீழ சுத்துதுன்னே வச்சுப்போம். இன்றைய தேதியில நம்ம போய் ஒரு கிரகங்களை சுத்துறோம் சொல்லும் பொழுது இன்னைக்கு ஒரு புதன் வக்கரமா இருக்கார் அல்லது சுக்கிரன் வக்கரகதியில இருக்கார் அப்படின்னு சொன்னா, வக்கரகதின்னு சொன்னா அதனுடைய வேகம் குறைகிறது என்றுதான் பொருள். ஆனா நம்ம ரிவர்ஸ்ல வருதுங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு புதன் வக்கரமா இருக்கார், சுக்கிரன் வக்கரமா இருக்காருங்கிறதுக்காக அந்த இரண்டு கிரகங்களுக்கும் சேர்த்து அந்த இரண்டு முறை இன்னும் இன்னும் ரெண்டு முறை தலைகீழ சுத்தணும்னு சொன்னா என்ன ஆகும் கதை யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் தேவையே இல்லை. நாம் இறை மூர்த்தங்களை வணங்கும் பொழுது எப்பொழுதுமே இடமிருந்து வலமாகத்தான் சுற்றி வர வேண்டும். அப்படி நம்ம வலமிருந்து இடமாக சுற்றுகிறோம் சொன்னா இந்த பூமியினுடைய சுழற்சிக்கு எதிராக செயல்படுகிறோம் என்று பொருள், இயற்கைக்கு மாறாக செயல்படுகிறோம் என்று பொருள். இயற்கைக்கு மாறாக நாம் செயல்படும் பொழுது நமக்கு எதிர்மறையான பலன் தானே கிடைக்கும். முதல்ல நவ கிரகங்களை ஒன்பது சுத்து தான் சுத்தணும்னு சொல்றதே முதல்ல தப்பு. ஒரு கிரகத்துக்கு ஒரு சுத்து வீதம் நான் ஒன்பது சுத்து வரேன்னு சொல்றதே முதல்ல தவறு. ஒரு முறை பிரதட்சணம் பண்ணா கூட போறோம், அதுல எண்ணிக்கையே அவசியம் இல்லை. நம்மால் எத்தனை முறை சுற்ற இயலுமோ அத்தனை முறை சுற்றலாம். ரெண்டு சுத்து சுத்தலாம், மூணு சுத்து சுத்தலாம், ஒத்தப்படையில தான் சுத்தணும், ரெட்டப்படையில தான் சுத்தணும், இல்ல ஒன்பது சுத்து தான் சுத்தி வரணும்னு சொல்றது எல்லாமே நம்முடைய சாஸ்திரம் ஏற்றுக்கொள்ளவில்லை. எத்தனை சுற்றுக்கள் சுற்றினாலும் இறை மூர்த்தங்களை பொறுத்தவரை நாம் ஸ்ரத்தையோடு பக்தியோடு சுற்றினாலே நமக்கான பலன் என்பது கிடைத்துவிடும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.